அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு பதிவுல நேற்று பார்த்த ஒரு ஜாதகத்தோட அமைப்பை பார்க்கலாம். பொதுவா தாமத திருமணம் நடக்கிற ஒருத்தவங்களுக்கு எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு ராகு கேது தோஷம் இருக்கு, சனி தோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கு, அதனால தாமதமா திருமணம் நடக்குது அந்த அமைப்பை சொல்லுவாங்க. ஸ்கிரீன்ல தெரியுற இந்த ஒரு ஜாதகத்தோட அமைப்பை பார்த்தோம்னா, சிம்ம லக்னத்துல பிறந்திருக்காங்க. கன்னியில சந்திரன், தனுசுல ராகு, மகரத்துல சனி, மிதுனத்துல சூரியன் கேது புதன், கடகத்துல சுக்கிரன் குரு செவ்வாய். இப்படியாப்பட்ட கிரக அமர்வுல ராசி லக்னம் ரெண்டுத்துக்குமே ரெண்டாம் இடம் லக்னம் மற்றும் ரெண்டாம் இடம் 7 8 ரெண்டுமே சுத்தமா இருக்கிற அமைப்பு தான். எந்த விதமான பாவகிரகத்தோட அமைப்பும் கிடையாது. அதே சமயம் இந்த ஜாதகத்துக்கு தாமதமா திருமணம் நடக்குது அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, தாமத புத்திர பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. லக்னத்துக்கு 5ல ராகு அப்படிங்கிற மாபெரும் இருள் கிரகம் இருக்கிற அதே சமயத்துல ராசிக்கு 5ஆம் இடம் அதுவும் சனி அப்படிங்கிற இருள் கிரகத்தோட அமைப்புல இருக்கு. இந்த மாதிரி ரெண்டு அமைப்புக்கும் பாவகிரக தொடர்பு இருக்கிறது தான் தாமத புத்திர பாக்கியம். அது மட்டும் இல்லாம குரு உச்ச அமைப்புல இருந்தாலும் சனியோட பார்வை அமைப்புல இருக்காங்க. சிம்ம லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியும் குரு தான், குழந்தைக்கு காரணமும் குரு தான் அப்படிங்கிற அடிப்படையில 5க்கு 8ல மறைஞ்சிருக்கிற அமைப்பு பாத் பாவ விதிப்படி அதுவும் கொஞ்சம் குழந்தை தாமதமான அமைப்புக்கு காரணமா உள்ளது. அடுத்தபடியா பார்த்தோம்னா, எப்போதும் ஒரு ஜாதகத்துல குரு சுக்கிரன் சமசப்தமா பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, சேர்க்கை அமைப்புல இருந்தாலும் சரி, தாமதமா திருமணம் ஆகிறதுக்கான அமைப்பு. எடுத்துக்காட்டுக்கு குரு தர குழந்தை அமைப்பை சுக்கிரன் தர விட மாட்டாரு, சுக்கிரன் தர திருமணத்தை குரு தர விட மாட்டாரு. இதுக்கான அமைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, ரெண்டும் எதிர்த்தன்மை வாய்ந்த கிரகம் அப்படிங்கிற அடிப்படையில இங்க இவங்களுக்கு குரு 18 டிகிரியில இருக்க அதே சமயம் சுக்கிரன் 20 டிகிரியில இருக்காங்க. கிட்டத்தட்ட 2 டிகிரி அமைப்புக்குள்ள குரு சுக்கிரனோட சேர்க்கை அமைப்பு மற்றும் நீச்ச சபா சனியோட தொடர்பு, திருமணம் மற்றும் குழந்தை இந்த ரெண்டுக்குமே தடையான அமைப்பு. கலஸ்திரக்காரனாகிய சுக்கிரன் 12ல மறைவு அப்படிங்கிறது கிடையாது. அப்படி இருந்தாலும் ஒரு சேர சனி சபாவோட தொடர்பு மற்றும் குழந்தைக்கு காரணமான குருவும் சனி சபாவோட அமைப்பு, அதுவும் நீச்ச சபாவோட அமைப்புல இருக்கிறது ஒரே தவறான அமைப்பு. இப்ப உங்களுக்கு நடப்பு தசாபுக்தி அமைப்பு பார்த்தோம்னா குரு தசையில புதன் புக்தி நடக்குது. இப்பதான் குரு தசையில புதன் புக்தி ஸ்டார்ட் ஆயிருக்கு. புதன் புக்திலேயே உங்களுக்கு குடும்பாதிபதி அப்படிங்கிற அடிப்படையில எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு 7ஆம் அதிபதி 7க்கு 12ல இருக்கிற அமைப்பு. குருதசை சனி புக்தியோட அமைப்பை பார்த்தோம்னா 7ஆம் அதிபதி 7க்கு 12ல மறைஞ்சிருக்காங்க. பாத் பாத் விதிப்படி மறைஞ்சிருக்கிறதுனால திருமணத்தை செஞ்சு வைக்க முடியாத தன்மை. அதே சமயம் இப்ப குருதசையில புதன் புக்தியோட அமைப்பை பார்த்தோம்னா குடும்பஸ்தானத்துக்கு கேந்திர அமைப்புல குடும்பஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதன் புக்தியில குருதசை புதன் புக்தியில உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாதகத்தை பார்த்து முடிச்சோம். அதே சமயம் எந்த விதமான தோஷ அமைப்பு இல்லைன்னாலும் சுக்கிரன் குரு சேர்க்கை அமைப்பு நெருங்கி இருக்கிறப்ப அல்லது சமசர்பமா ஏழாம் இடம் அந்த அமைப்புல பார்த்துக்கிட்டு இருக்கப்ப, அது மட்டும் இல்லாம எப்போதும் அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்து அதிபதி காரண கிரகம் குரு, இதெல்லாம் கொஞ்சம் பாவ கிரக தொடர்புல இருந்தாலும் திருமணம் தாமதமாகும். மற்றபடி தோஷ அமைப்பு தான் இருந்தாதான் திருமணம் தாமதமாகும் அப்படிங்கிறது கிடையாது. அந்த அமைப்பு இல்லைன்னாலும் நிறைய காரணங்கள் இருக்கு. தோஷமே இல்லாத ஜாதகம் கூட திருமணம் தாமதம் ஆகுது. கிட்டத்தட்ட 34 35 வயசு கடந்தும் திருமணம் நடக்காம இருக்குன்னா அதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கும். மேலும் உங்களோட முழு ஜாதகத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுத்திருக்கிற ஸ்கிரீன்ல கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு WhatsApp மூலம் தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட ஜாதகத்துல உள்ள ஒட்டு மொத்தமா எல்லா சந்தேகங்களுக்கான பதிலும் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.